பட்
ஆனா காவல்துறை அதை செய்ய தவறிட்டுன்னு
அவங்கள பண்ண முடியாது சார். எவ்வளோ க்ரௌடு சார், நமக்கே பதறதே சார்.
சார். இதே இதுக்கு முதலமைச்சர் வந்தா பண்ணுவாங்களா இல்லையா? முதலமைச்சர் வந்தா முதலமைச்சர் இல்ல, அதான் சொல்றேன், யாராச்சும் நீங்க தான் சார் சொல்லணும்.
இப்போ யாருடைய ஆட்சி நடக்குது அது சொல்லுங்க சார். யார் ஆட்சி நடக்குது? சிஎம் டிஎம்கே தான்
இதே இல்ல சார், ஆமா சார், டிஎம்கே தான் நடக்குது. டிஎம்கே தான் இன்னொரு 3 மாதம்
சார். அவங்களுக்கு ப்ரோட்டோக்கால் எதாவது இருக்கும் சார். நம்ம வந்து தான் எதுவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க.
சார். மக்களோட வரி பணத்துல தான் சார் அரசு ஊழியர்கள் சம்பளம் வாங்குறாங்க. குறிப்பாக நீங்க முதலமைச்சர்
நீங்கள் போலீஸையும் குறை சொல்ல முடியாது சார். அவங்க மேக்சிமம் போராடி ஒரு ஒரு நாளும் போராட்டம் தான் சார் அவங்களுக்கு. நீங்கள் நிறைய வீடியோ பாருங்கண்ணே, நீங்கள் தெரியும். ஒரு போலீஸை யாருமே சரியாக மதிக்கிறாங்களா பாருங்கண்ணே. ரொம்ப இதாக பண்ணுறாங்க, ரொம்ப அசால்ட்டாக ட்ரீட் பண்ணுறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புண்ணே.
இந்த போலீஸ் அப்ப முதலமைச்சரோட கையில தான் சார், முதலமைச்சர் சரியில்லைன்னு சொல்றீங்க.
முதல்வர் சரியில்லைன்னு சொல்ல சார்.
நீங்க சொல்ல பார்த்தா ரவுடி போலீஸை வந்து மிரட்டுறான், ரவுடி போலீஸ்
நீங்கள் சார், நீங்கள் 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 தண்டனை, நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறான்னு வச்சுங்களேன், அது நீங்கள் உடனே பனிஷ் பண்ணிட்டீங்கன்னா தான் சார் கரெக்டு
சார். கடந்த காலங்களில் இது மாதிரி நடந்திருக்கு சார். போலீஸை மிரட்டினா பாத்ரூம்ல வலிக்க விழுந்த மாதிரி நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்போ சமீப காலங்கள் நீங்க தெரிவிக்க மூலமே ரவுடி போலீஸை மிரட்டக்கூடிய சூழ்நிலை தமிழகத்துல வந்துருன்னா இப்போ சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேள்விக்குறியா இருக்கும் சார்?
இருக்குது சார். அதுக்கு என்ன பண்ண முடியும் நீங்கள் பாருங்க. அதாவது வந்துட்டு அந்த சிஎம் சீட்டுன்றது அவ்வளோ ஒரு டேஞ்சரான சீட்டு. எப்போ வேணால் என்ன பிரச்சனை வேணால் ஃபேஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த ஏஜ்லேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நைட்டோட நைட்டாக கிளம்பி இங்கே கரூருக்கு வரணும்னு இருக்கா. அவர் யாராவது அம்சரை விட்டு கூட போய் பாருங்கள் என்ன நடக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் படுத்துக்கலாமே. அவனும் இவ்வளோ விஷயம் இருக்குது சார். இப்போ அவர் எல்லாத்துக்குமே ஒரு ஆலோசனை நடத்துகிறாருல, கூட இருக்கிறவங்க எப்படியான்னு வந்துட்டேன் நான் அதுக்கே ஒரு பதிவு போட்டிருந்தேன் இன்றைக்கி.
இல்ல, சம்பவம் நடைபெற்ற உடனே முதல் உடல் வரும்போதே செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் நிற்பதா எல்லாருமே இதுவரை குற்றம் சாட்டு வராங்க. குறிப்பா அவர் நேரம் உடனடியாக அங்க வந்தார். அவருக்கு எப்படி தெரியும் இந்த சம்பவம்? ரெண்டாவது, தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் 108 வச்சு நிறைய கூட்டங்கள்ல இது மாதிரி கூட்டம் கூடினா 108 ஆளே இல்லாம உள்ள அனுப்பி விடுவது ஒரு சீப் அரசியலா தமிழகத்தில் நடைபெற்றது.
அது இந்த வாட்டி தான் புதுசாக பார்க்குறோம் நம்ம.
இல்லை, ஏற்கனவே எடப்பாடியில 2-3
அவன் தான் எடப்பாடியாவுடைய இதுலேயும் போனாங்க. இப்போ நம்ம தேவைக்கா இது பண்ணும்போதும் தலைவர் பேசும்போது அது ரொம்ப சீப்பஸ்ட் பிஹேவியராக இருக்குது.
அது எப்படி
அது நீங்கள் அந்த இடத்துல அவ்வளோ கூட்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒன்றா டைவெர்ட் பண்ணணும். டைவெர்ட் பண்ணி ஈஸியான ரூட் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்கோ அந்த இடத்துல டைவெர்ட் பண்ணி, இது எதுவுமே ப்ராப்பர் இது கிடையாது சார். இவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்குது சார். மேபி ஒரு சில வண்டியில் உண்மையாகவே பேஷண்ட் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாதுல்ல.
இல்ல ஒரு நபர் ஆணையம் போட்டிருக்காங்க தமிழக அரசு, அதை எப்படி பாக்குறீங்க? அருணா ஜெகதீசன் போட்ட ஆணையம்,
அது அவங்க இப்போ என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காங்க, போயிட்டுருக்கு. அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
உங்க மேல நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
எது சார்?
உண்மையை சொல்லுவாங்க, உண்மையா வெளியே வந்துடும்.
ஒரு நபர் ஆணையம்
உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லணும்
இல்ல. இப்ப என்னன்னா நீதிமன்றத்துல சொல்வது அதுதான். ஏன்னா சம்பவம் நடந்த உடனே ஒரு நபர் ஆணையம் போடுறாங்க, இரவோடு இரவாக பிரேத பரிசோதனை செய்யப்படுது, எல்லாமே
சார். முழுக்க முழுக்க இது பின்னால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது தான் சார் செய்யுது. அது கடவுள் தான் வெளிச்சம். ஆனால் ஒரு நாள் கன்ஃபார்ம் வெளியே தான் வரும், வெளியே வரும்
வெளியே வந்துடும்.
100%.
இப்ப எஸ்ஐடில இருந்து இவரை போட்டிருக்காங்க, அஸ்ரா ஐஜி, அவரோட விசாரணை எப்படி பாக்குறீங்க?
அவரும் ஒன்று விசாரணையும் ஓகே தான் சார், பார்க்குறாரு, அது சொல்கிறாங்க, இது பண்ண எதுவாக இருந்தாலும் சார் என்னென்னா இப்போ தீர்ப்பு இந்த ஒரு நல்ல விஷயம் மக்களுக்காக. நீங்கள் கட்சி கிட்சி ரீதியை தாண்டி நீங்கள் வந்து உங்களுக்கான ஜாப்பை கரெக்டாக பார்த்துட்டீங்கனாலே பாதி இது ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் சார்.
யார் பார்க்கணும் ஜாப்
யார் பார்க்குறாங்களோ அவங்க பார்க்கணுன்ற. யார் இப்போ அந்த அருணா ஜெகதீசன் மேம் சொல்கிறாரு, அதுக்கப்புறம் நீங்கள் சார் சொன்னீங்க, இப்போ இவங்கெல்லாம் அவங்களுடைய இது, அதாவது சார் நியாயமாக பார்க்கணும் சார்.
நியாயமா பார்க்கணும்.
நாளைக்கு பாலாஜியே தப்பு பண்ணால் கூட அரெஸ்ட் பண்ண வேண்டியது. நீங்கள் பாலாஜி ஆச்சுன்னு விட்ருவாங்களா? ஆமாம் சார், நல்ல பையன் சார் அப்படின்னு விட்ருவாங்களா? விடவே மாட்டாங்க சார். தப்பு பண்ணால் நம்ம தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். வேறு வழியே கிடையாது. தாடி பாலாஜி சார், நீங்கள் அங்கே கனெக்ட் பண்ணி வேணும்.
தாடி பாலாஜி.
நானே என் பேரை மாற்றலாம்னு பார்க்குறேன். நல்ல வேளை முன்னாடி தாடி இருந்தால் தப்பிச்சேன்.